கர்த்தரை நமஸ்கரிப்பது என்பது கர்த்தரை தொழுது கொள்ளுதல், கர்த்தரை வணங்குதல், அவருக்கு நம்மை அர்ப்பணித்து கர்த்தர் நம்மை ஆளும்படி என் வாழ்க்கை முழுவதிலும் நீர் ஆளுகை செய்யும், உம்முடைய விருப்பம் என் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று ஏற்றுக்கொள்வது நமஸ்கரிப்பது என்று பொருளாகிறது. கர்த்தரை சேவிப்பது என்பது கர்த்தருடைய வசனத்தை கேட்டு அறிந்து அதன்படி வாழ்வது, அவருடைய கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து நம் வாழ்க்கை வாழ்வதுதான் சேவிப்பது. இப்படி கர்த்தரை நமஸ்கரித்து சேவித்து நாம் வாழும்போது கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருப்போம். 1000 தலைமுறை வரைக்கும் நமக்கு இரக்கம் கிடைக்கும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் முதல் 10ஆம் வசனம் வரை. இந்த வேத பகுதியில் எனக்கு பதிலாக ஒரு சிலையையோ மற்ற உலக காரியங்களையோ மற்ற மனிதர்களையோ எனக்கு விரோதமாக தெய்வமாக தொழுது கொள்ளவும் நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இப்படி செய்வது கர்த்தருக்கு விரோதமான பகையாய் இருக்கிறது. கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்டவர்களை குறித்து இந்த வேத பகுதியிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது, என்னை பகைக்கிறவர்களை குறித்து என்று. இப்படி செய்வது கர்த்தரை எதிர்ப்பதற்கு சமம். அப்படி என்றால் கர்த்தரை எதிர்க்கிற எதிரியான, எப்பொழுதும் கர்த்தருக்கு விரோதமாய் எதிர்த்து நிற்கிற பிசாசானவனின் சேனையில் நாம் இருக்கிறோம் என்று பொருளாகிறது. இது பிசாசிற்கு துணை போவதாக, அவனோடு சேர்ந்த கூட்டமாக நம்மை அடையாளப்படுத்தும் கர்த்தருடைய பார்வையில். அதனால் கர்த்தருக்கு விரோதமாக எந்த காரியத்தையும் நாம் விக்கிரகமாக்க கூடாது. நம்முடைய உறவினர்களையோ அல்லது நமக்கு பிரியமான பொழுதுபோக்கு அம்சங்களையோ அல்லது பண ஆசையோ பெருமையோ புகழையோ சுயநலத்தையோ எதுவுமே எனக்கு கர்த்தரை விட மிக முக்கியமானது என்று சொல்லக்கூடாது. அப்படி நம் மனதில் எதையும் வைத்துக் கொள்ளக்கூடாது. நம் மனதில் கர்த்தரை தவிர வேற எந்த காரியத்திற்கும் முதலிடத்தை கொடுக்க கூடாது. அப்படி கொடுத்தால் நாம் கர்த்தரை பகைப்பதாக பொருளாகிறது. இந்த வேத பகுதியில் அப்படிதான் கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். என்னை பகைப்பதும் எனக்கு மேலாக ஒரு விஷயத்தை நம் மனதில், உன்னுடைய மனதில் நினைப்பதும் சரி என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி என்றால் நாம் அதாவது சினிமா பார்ப்பது, கிரிக்கெட் பார்ப்பது, பொழுதுபோக்கு அம்சங்கள், விளையாட்டுகள், மற்ற விளையாட்டுகளை கவனிப்பது, எப்பொழுது பார்த்தாலும் ஒரு நாளில் நாம் விழித்திருக்கிற நேரம் முழுவதும் நாம் எதை அதிகமாக நேசித்து நினைக்கிறோம், விருப்பத்தோடு நாம் இணைக்கிறோம், நாம் எதை அதிகமாக விரும்புகிறோம், நம் வாழ்க்கையில் எந்த காரியத்தையாவது அதிகமாய் நேசிக்கிறோமா, அல்லது எந்த மனிதரையாவது அதிகமாய் நேசிக்கிறோமா, அல்லது ஏதாவது ஒரு பொருளை அதிகமாய் நாம் நேசிக்கிறோமா? கர்த்தரை தவிர நாம் எதை அதிகமாய் நேசிக்கிறோமோ அதுவே நமக்கு விக்கிரகமாய் இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நாம் அதிகமாய் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து, அதாவது மனப்பூர்வமாய் கர்த்தரை நினைப்பது. 24 மணி நேரமும் திருச்சபையிலிருந்து ஆராதனை செய்து கொண்டிருந்தாலும் நம் மனதில் இருக்கிற விருப்பம் எங்கே இருக்கிறதோ அதுதான் நமக்கு விக்கிரகமாய் இருக்கும். நாம் கர்த்தரையே நினைத்து கொண்டிருந்தால் நம்மளுடைய நினைவுகள், நம்மளுடைய நினைவின் விருப்பங்கள் கர்த்தர் மேல் இருக்க வேண்டும். நாம் விருப்பத்தோடு கர்த்தரை அதிகமாய் நாம் நினைத்தால் நாம் பரிசுத்தவான் என்று பொருள். அப்படியே வைத்துக் கொள்ளலாம். நாம் தினமும் கர்த்தர் என்ன சொல்லுவார் இந்த காரியத்தை குறித்து ஒவ்வொரு நாளும் நம் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா சம்பவங்களுக்கும் கர்த்தர் இந்த சம்பவத்தை குறித்து என்ன நினைப்பார், நான் இந்த காரியத்தில் நான் எதை செய்தால் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கும், என் உறவினர்களோடு நான் எப்படி பேச வேண்டும், என்னுடைய வேலை ஸ்தலத்தில் நான் எப்படி இருக்க வேண்டும், நான் செய்கிற தொழிலில் நான் எப்படி செய்தால், என் வேலையை நான் எப்படி செய்தால் அது கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கும். கர்த்தருக்கு பிரியமானதை நாம் தேர்ந்தெடுத்து அதை நாம் செய்யும் போது நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாக பரிசுத்தமாய் வாழ்கிறோம் என்று பொருள். இவ்வுலகத்தில் இரண்டு வழிதான், நடுநிலை என்று ஒன்று கிடையாது. அதாவது பரிசுத்த பாதை அல்லது பாவத்தின் பாதை. நடுவில் எந்த பாதையிலும் நாம் செல்ல முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சிலர் நினைப்பார்கள், நான் பரிசுத்தமாகலாம் இல்லை, அதற்காக நான் பாவியாகவும் இல்லை என்று. பொய், அது தவறு. பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். இல்லை என்றால், நாம் பரிசுத்தமாய் இல்லை என்று நம் மனசாட்சி நமக்கு சொன்னதென்றால் நாம் பாவம் செய்கிறோம் என்று பொருள். இரண்டிற்கும் நடுநிலையில் என்று ஒன்று இல்லை. ஒருவேளை சொல்லலாம், நான் பரிசுத்தமாய் வாழ முயற்சித்துக் கொண்டிருக்கிறேன், நான் பாவத்தை விட்டு விலகி கொண்டு பரிசுத்தம் அடைந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லலாம். அதில் தவறில்லை. ஆனால் நம் மனதின் விருப்பம் பரிசுத்த பாதைக்கு வந்துவிட்டது. அப்படி என்றால் அது சரியானதே, நாம் பரிசுத்தவான்கள் என்றே சொல்லலாம். நம் மனம் எப்பொழுது பரிசுத்தத்தை நேசிக்க தொடங்கி விட்டதோ அப்பொழுதே நாம் பரிசுத்தவான்கள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம் மாம்சத்தில், நம் ஆத்துமாவில் பாவ கரைகள் இருக்கலாம், இல்லை என்று சொல்லவில்லை, இருக்கலாம். அது நம்முடைய முடிவு நாள் வரைக்கும் இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக மறையும், நாம் மனம் திரும்பும் வேகத்திற்கு ஏற்ப. அதில் தவறில்லை. ஆனால் நம் ஆவி அப்பொழுதே சுத்திகரிக்கப்பட்டு விடுகிறது. அப்படி என்றால் நாம் பரிசுத்தவான் என்று தாராளமாக சொல்லலாம், தவறு கிடையாது.
பாவத்தை நேசிக்காத மனம் பரிசுத்த மனம். கர்த்தருடைய அன்பை நேசிக்க தொடங்கி விட்டாலே நாம் பரிசுத்தவான்களாக தொடங்கிவிட்டோம் என்று பொருள். தாராளமாக பரிசுத்தவான் என்று சொல்லலாம். கர்த்தருடைய பார்வை அப்படிதான் நம்ம இடத்தில் இருக்கிறது. நாம் பரிசுத்தத்தை நேசிக்க தொடங்கிவிட்டால் பாவத்தை விட்டு விலகி கொண்டே வருவோம். பரிசுத்த காரியங்களை தேடிக்கொண்டு இருக்க நாம் தொடங்கி விடுவோம். அந்த நிலைக்கு வந்தாலே அது கர்த்தருக்கு பிரியமான ஒரு நிலைதான். கர்த்தர் நம்மை பரிசுத்தமான ஒரு பிள்ளையாக தான் அவர் பார்ப்பார். அதனால் நாம் முதலில் செய்ய வேண்டியது கர்த்தரை தவிர, கர்த்தருடைய வழியை தவிர மீறி செல்கிற எல்லாம் பாவமாய் இருக்கிறது. எல்லா மனிதருக்கும் பொதுவான செயல்கள் உண்பது, உடுப்பது, உறங்குவது போன்ற எல்லா காரியங்களும் பொதுவானதுதான். அப்படி இருக்க பரிசுத்தவான்கள் என்றால் உண்ணாமல் இருக்க முடியாது, உறங்காமல் இருக்க முடியாது, எல்லாம் சரிதான். ஆனால் எல்லா செயல்களிலும் பரிசுத்தமாய் நாம் செயல்பட வேண்டும். சாப்பிடும் ஆகாரத்திலும் பரிசுத்தம் வேண்டும், உடுத்தும் உடையில் பரிசுத்தம் வேண்டும், நாம் உறங்குகிற உறக்கத்தில் கூட பரிசுத்தம் வேண்டும். இதெல்லாம் எப்படி செய்வது? அதுதான் கர்த்தருடைய வழி. அதைதான் வேத புத்தகத்தில் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். பரிசுத்தமாய் வாழ்கிற மனம், நிம்மதியுள்ள மனம், அதை தேடுங்கள் என்று சொல்லுகிறார். நாம் கர்த்தரை தொழுது கொண்டு அவரை சேவிப்பது. கர்த்தரை தொழுது கொள்ளுவது என்றால் என் வாழ்க்கை உம்முடைய கையில் என்று அர்ப்பணித்து, கர்த்தரிடத்தில் அர்ப்பணித்து அவருடைய ஆளுகையை முழுமையாக நம் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்வது. என்னை நீர் ஆளுகை செய்யும் என்று முழுமையாய் ஏற்றுக்கொள்வது. சேவிப்பது என்றால் நாம் கர்த்தரை சேவிப்பது. அப்படி என்றால் அவருக்கு கீழ்ப்படிந்து அவர் வார்த்தையின்படி நாம் நடப்பது, கர்த்தரின் வார்த்தையின்படி நாம் வாழ்வது, அதுதான் கர்த்தரை சேவிப்பது. அப்படி கர்த்தரை தினந்தோறும் தொழுது கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளைகளின்படி வாழ்கிற வாழ்க்கை என்பது பரிசுத்தமான வாழ்க்கை. அது மிக மிக சுலபமான வாழ்க்கை. நாம எதையும் தேர்ந்தெடுக்க தேவையில்லை, நாம குழப்பிக்கொள்ள தேவையில்லை, இது நன்மையா அது நன்மையா என்று ஆராய தேவையில்லை. நேராக எந்த காரியத்திலும் எல்லா விஷயத்திலும் அப்பா நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு ஜெபித்து அதன்படி நாம் செய்ய வேண்டியதுதான். அது மிக சுலபமானது. கர்த்தரிடம் பேச தெரியாது என்று சொல்ல தேவையில்லை. நாம் முதலில் கர்த்தரிடத்தில் நம் விண்ணப்பங்களை எல்லாம் சொல்லி ஜெபித்து விட்டு, கர்த்தாவே ஆண்டவரே எனக்கு வேத வசனத்தின் மூலம் எனக்கு பதில் தாரும் என்று கேட்டு வேத வசனத்தை எடுத்து முதலில் நம் கண்ணில் படுகிற அந்த வசனத்தை படித்து பார்த்தால் நம் மனதில் நாம் என்ன செய்ய வேண்டும், இந்த காரியத்தை குறித்து என்ன செய்ய வேண்டும் என்பதை மிக தெளிவாக கர்த்தர் அதில் கொடுத்திருப்பார். அந்த வசனத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதை நாம் தியானித்துக் கொண்டே அந்த நாள் முழுவதும் நம் வாழ்க்கையை நகர்த்தலாம். இப்படி செய்யும் போது நமக்கு எந்தவித குழப்பம் இருக்காது. சில நேரங்களில் நமக்கு நெருக்கடியான நேரம் வருமானால் அந்த வசனம் நமக்கு உணர்த்திவிடும்.
காலையில் நாம் வசனத்தை படிக்கும் போதே கர்த்தர் நமக்கு எச்சரிப்பை கொடுத்து விடுவார். அதனால் நாம் தெளிவாக கொஞ்சம் அமைதியாக இருந்து நிதானித்துக் கொண்டு ஜெபத்தோடு ஆயத்தப்பட்டு அந்த நாளில் அந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள நமக்கு வழி கிடைக்கும். அவரை தொழுது கொள்ளாமல், அவரை சேவிக்காமல் நாம் வேறு காரியங்களை தொழுது கொண்டு சேவித்துக் கொண்டிருந்தால் கர்த்தர் நமக்கு எதிரியாய் இருப்பார். அப்படி என்றால் நாம் எதற்கு பிறக்காமலேயே இருக்கலாம். அப்படி ஒரு நிலை ஏற்படும். தேவையில்லை நமக்கு. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருப்போம். எப்பொழுதும் கர்த்தரை ஏற்றுக்கொள்வோம். அடுத்ததாக கர்த்தர் இப்படிப்பட்ட கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை குறித்து என்ன சொல்லுகிறார்? 3ஆம் 4ஆம் தலைமுறை வரைக்கும் நான் விசாரிப்பேன் என்று சொல்லுகிறார். அதாவது நம்முடைய தலைமுறையிலிருந்து 3 4 தலைமுறை வரைக்கும் கர்த்தர் ஒவ்வொருவரையும் அதில் வருகிற நம் வம்சத்தை நியாயம் தீர்ப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு விரோதமாய் நாம் செயல்பட்டால் கர்த்தரை முழு மனதோடு கர்த்தரை தொழுது கொண்டு தினந்தோறும் அவருடைய கட்டளைகளை கேட்டு வேத வசனத்தை தியானித்து நம் வாழ்க்கையை சீரமைத்துக் கொள்ள வேண்டும். நாம் பாதையில் நடந்து செல்ல வேண்டும் என்றால், நாம் ஒரு ரோடில் செல்கிறோம் என்றால் முதலில் பாதை இருக்கும். அந்த பாதையில் நாம் நடந்து செல்கிறோம். நம் வாழ்க்கையின் பாதை வேத வசனம், அதன் மேலேயே நாம் நடக்க வேண்டும். வேத வசனமாகிய பாதையின் மேல் நாம் நடந்து செல்லும் போது அந்த பாதை நித்திய ஜீவனுக்குள் நம்மை கொண்டு போய் சேர்க்கும். இடத்தில் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் வாழ்கிற மனுஷன் நடுக்காட்டில் அலைந்து திரிகிற மனிதனை போல. நடுக்காட்டில் பாதை இருக்காது, எங்கு செல்கிறோம் என்று தெரியாது, எந்த திசையில் செல்லுகிறோம் என்று புரியாது. நாம் வெறும் கையோடு நாம் எந்த ஒரு உபகரணமும் இல்லாமல் நடந்து சென்றோம் ஆனால் எல்லா பக்கமும் மரம் இருக்கும், செடி கொடிகள் இருக்கும், புதர்கள் இருக்கும். நம்மால் நடந்து செல்ல முடியாது. ஏனென்றால் நேரான பாதை இருக்காது. நாம் தடுமாறுவோம், எந்த திசையில் செல்வதென்று புரியாது. அது மிகவும் தத்தளிப்பானது, மிகவும் கடினமானது. அப்படிதான் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல், வேத வசனத்தை அறிந்து கொள்ளாமல், வேத புத்தகத்தை படிக்காமல், பைபிள் படிக்காமல் நாம் வாழ்கிற வாழ்க்கை என்பது காட்டில் அலைந்து திரிகிற மனிதனுக்கு சமமானது. வேத வசனத்தை தினந்தோறும் தியானித்து கர்த்தருடைய வேத வசனங்களை கற்று அறிந்து நாம் வாழ்கிற வாழ்க்கை என்பது ஒரு தெளிவான தார் போடப்பட்ட ஒரு நல்ல பாதையில் நாம் நடந்து செல்வதற்கு ஒப்பானது. அதில் தெளிவாக இருக்கும், செடி இருக்காது, புதர் இருக்காது. அந்த பாதையே நம்மை அழைத்து சென்று விடும். நேராக நாம் போய் சேர வேண்டிய இடத்திற்கு நேராக செல்லும். அதன் வழியாக நாம் சென்றால் போதும். இந்த பக்கமா அந்த பக்கமா என்று திரும்ப தேவையில்லை. நாம் நடந்து செல்ல செல்ல அந்த பாதை போகும். அதன் பின்பு நாம் போய் சேர வேண்டிய இடம் சேரலாம். அதுபோல வேத வசனத்தின் மேல் நம் வாழ்க்கை போனது என்றால் அது நேராக நித்திய ஜீவனுக்குள் கொண்டு போய் நம்மை சேர்த்து விடும். நாம் கர்த்தரிடத்தில் சேர்ந்து விடலாம். இவ்வுலக வாழ்க்கையிலும் நாம் நிம்மதியாக வாழலாம்.
தார் ரோடில் நடந்து செல்லும் போது நம் கால்களில் முள் குத்தாது, குழப்பங்கள் இருக்காது. எந்த பக்கம் போக வேண்டும் என்று ஒவ்வொரு அடிக்கும் நாம் பார்க்க தேவையில்லை. அந்த பாதை நேராக சென்று கொண்டிருக்கும், போய்கொண்டே இருக்கலாம். இப்படி போலதான் வேத வசனத்தின்படி நாம் வாழ்கிற வாழ்க்கையானது. அந்த வேத வசனமே நம்மை கொண்டு போய் சேர்க்கும். பாதையை பார்த்து நாம் நடந்து சென்றால் அதன் முடிவு நித்திய ஜீவனாய் இருக்கும். வாழ்க்கை வாழும் போதும் சமாதானம், நிம்மதியுடன் வாழலாம். போய் சேரும் இடமும் நல்ல இடமாக நித்திய ஜீவனாக இருக்கும். அதனால் கர்த்தரை தொழுது கொண்டு கர்த்தரை சேவித்து வாழ்வோம். கர்த்தரை நமஸ்கரிப்பது என்பது கர்த்தரை தொழுது கொள்ளுதல், பவுடவுன் என்று சொல்வார்கள். கர்த்தரை வணங்குதல், அவருக்கு நம்மை அர்ப்பணித்து கர்த்தர் நம்மை ஆளும்படி, என் வாழ்க்கை முழுவதிலும் நீர் ஆளுகை செய்யும், உம்முடைய விருப்பம் என் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று ஏற்றுக்கொள்வது நமஸ்கரிப்பது என்று பொருளாகிறது. கர்த்தரை சேவிப்பது என்பது கர்த்தருடைய வசனத்தை கேட்டு அறிந்து அதன்படி வாழ்வது, அவருடைய கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து நம் வாழ்க்கை வாழ்வதுதான் சேவிப்பது. இப்படி கர்த்தரை நமஸ்கரித்து சேவித்து நாம் வாழும்போது கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருப்போம். 1000 தலைமுறை வரைக்கும் நமக்கு இரக்கம் கிடைக்கும். ஆனால் கர்த்தரை விட்டு வேறு காரியங்களுக்கு நாம் வாழ்க்கையில் முதலிடத்தை கொடுத்து வாழ்ந்தால் நாம் 3ஆம் 4ஆம் தலைமுறை வரைக்கும் அந்த பாவம் சுமந்து நம் சந்ததி கஷ்டப்படும். நாமும் நம் வாழ்க்கை நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. இந்த 10 கட்டளைகளை கடைபிடித்தால் மட்டுமே நித்திய ஜீவனுக்குள் போக முடியும். 10 கட்டளைகள் இல்லாமல் நித்திய ஜீவனுக்குள் போகவே முடியாது. இந்த 10 கட்டளைகள் அடங்கிய உடன்படிக்கை பெட்டியின் மேல் இந்த பூமியிலும் கர்த்தருடைய ரத்தம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தெளிக்கப்பட்டிருக்கிறது. பரலோகத்திலும் அந்த ரத்தம் தெளிக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்திற்கு பின்பு. இதற்கான ஆதாரம் வெளிப்படுத்தல் புத்தகத்திலும் இருக்கிறது. உடன்படிக்கை பெட்டி அங்கு காணப்பட்டது என்று
வெளிப்படுத்தல் 11:19 சொல்லப்பட்டுள்ளது.
அதனால் நாம் கர்த்தருக்கு பிரியமாயிருந்து நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வோம். இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.